வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம எல்லாரையும் தினமும் இயக்குற ஒரு சக்திய பத்தி பார்க்க போறோம். ஆனா இது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது என்னன்னு தெரியுமா? அதுதான் விருப்பம், அதாவது ஆசை. வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இப்போ ஒரு கேள்வி. தினமும் காலையில உங்களை பெட்ல இருந்து எழ வைக்கிறது எது? சும்மா யோசிச்சு பாருங்களேன். ஒரு சூடான காஃபியா, இல்ல செய்ய வேண்டிய வேலையா, இல்ல நம்ம குடும்பத்து மேல இருக்கிற பாசமா? இதுல எதுவா வேணா இருக்கலாம். ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. அது ஒரு பயங்கரமான உந்து சக்தி. நாம பாக்குற இந்த மூல நூல்ல இத ரொம்ப அழகா சொல்றாங்க. விருப்பம், அதாவது நம்மளோட ஆசைதான் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இருக்கிற முக்கியமான ஒரு மோட்டிவ் பவர். அதுதான் நம்மள கஷ்டமான முடிவுகளை எடுக்க வைக்குது, பெரிய பெரிய சவால்களை சந்திக்க தூண்டுது. சில சமயம் வாழ்க்கையோட சிக்கலான வலைக்குள்ள நம்மள மாட்டி விடுறதும் இதே விருப்பம்தான்.
ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தர் இதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு டெஃபினிஷன் கொடுக்கறாரு. அத பாருங்க. ஒரு மனுஷன் தனக்கு இல்லாத ஒன்ன அடைய முயற்சி பண்றதுதான் விருப்பம். எவ்ளோ உண்மையான வார்த்தை இல்லையா? இந்த ஒரு உணர்வு தான் நம்ம வாழ்க்கையில முக்காவாசி விஷயங்களை ஓட வைக்குது.
ஆனா இந்த உந்து சக்தி இருக்கு இல்லையா, இது எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. நம்ம வாழ்க்கை முழுக்க இது பயங்கரமா மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாற்றத்தை ஒரு லைஃப் ஜேர்னி மாதிரி நாம இப்போ பார்க்க போறோம். இந்த பயணத்தை கொஞ்சம் பாருங்களேன். இது நம்ம எல்லாருடைய கதையாவும் இருக்கும். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு பொம்மை தான் நம்ம உலகம். கொஞ்சம் வளர்ந்ததும் விளையாட்டு தான் இல்லாமே. அப்புறம் டீனேஜ்ல நம்மள நம்ம அழகுபடுத்திக்கிறதுல ஒரு ஆசை வரும். வாலிப வயசுல ஒரு துணைய தேடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மெச்சூர்டான வயசுல சொத்து சேர்க்கணுங்கிற எண்ணம் வரும். கடைசியா வயசான காலத்துல சம்பாதிச்சது எல்லாத்தையும் விட நம்ம உயிரை காப்பாத்திக்கிறது தான் பெரிய விருப்பமா இருக்கும். இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட ஆசைகள்ல பெரும்பாலானவை நிரந்தரமே இல்ல. அதுக்கு ஓய்வே கிடையாது. ஒரு டார்கெட்டை நாம ரீச் பண்ணிட்டா உடனே மனசு அடுத்த டார்கெட்டுக்கு தாவிடும். சொல்லப்போனா நம்ம ஆசைகள் ஒரு மூவிங் டார்கெட் மாதிரி தான். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ மாற்றங்கள், இது எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வர்ற, என்ன ஆனாலும் மாறாத ஒரு ஆசை இருக்க முடியுமா? அதுக்கு பதில் இதோ, மரணமில்லா பெருவாழ்வு வாழணுங்கிற ஆசை. அதாவது சாகாம இருக்கணுங்கிற விருப்பம். இது வெறும் உடம்பால சாகாம இருக்கிறது மட்டும் இல்ல. இது ரொம்ப ஆழமான ஒரு ஏக்கம். நம்மளுடைய இருப்பு, நம்ம அடையாளம், நாம நேசிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் அழிஞ்சிடவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நிலையான ஏக்கம். இந்த ஒரு ஆசை மட்டும் நம்ம வாழ்க்கையில என்னைக்கும் மாறாது.
அப்போ இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிற ஆசைகளோட போராட்டத்திலிருந்து தப்பிக்க ஒரு வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. அதுதான் ஞான மார்க்கம். அதாவது நம்ம ஆசைகளால நம்ம அலைக்கழிக்கப்படாம ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு ஸ்திரத்தன்மையை அடையறதுக்கான வழிதான் அது.
பகவத்கீதையிலிருந்து வர்ற இந்த வரிகள் தான் இந்த மொத்த விளக்கத்தோட உச்சம்னு சொல்லலாம். எப்போ ஒரு மனுஷன் மனசுல இருக்கிற எல்லா ஆசைகளையும் விட்டுட்டு தனக்குள்ளேயே தன்னாலேயே திருப்தி அடையறானோ அப்ப அவன் ஞானத்துல நிலைச்சவன்னு சொல்லப்படுறான். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ ஆழமான ஒரு கருத்து.
சரி, இதெல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, தத்துவமா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இந்த ஞானப்பாதை எப்படி இருக்கும்? நாம எப்படி இதை அடையறது?
இத நம்ம ஒரு 3 சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிக்கலாம். ஸ்டெப் 1, மனசுல வர்ற எல்லா ஆசைகளையும் கைவிடுறது. ஸ்டெப் 2, சந்தோஷத்துக்கும் திருப்திக்கும் வெளியே எதையும் எதிர்பார்க்காம நமக்குள்ளே அந்த நிறைவை கண்டுபிடிக்கிறது. இந்த 2 ஸ்டெப்ஸையும் நம்ம சரியா செஞ்சுட்டா மூணாவது ஸ்டெப்பான ஞானத்துல நிலைக்கிறது தானா நடக்கும். நாம இதுவரைக்கும் பார்த்த இந்த அருமையான கருத்துக்கள் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுமா? இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக சாரம்ங்கிற புத்தகத்துல இருந்து எடுத்ததுதான். இந்த முழு விளக்கமுமே இந்த ஒரே ஒரு பக்கத்துல இருக்கிற ஞானத்தை பேஸ் பண்ணி தான் அமைஞ்சிருக்கு.
சரி, இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. வெளியில இருந்து வர பொருட்களையோ இல்ல மத்தவங்க குடுக்கற பாராட்டையோ எதிர்பார்க்காம உங்களுக்குள்ளேயே ஒரு முழுமையான திருப்தியையும் நிறைவையும் கண்டுபிடிக்கிறது. அப்படி ஒரு நிலைமை உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.